Bigg Boss Tamil season 8ல பிக் பாஸ் வீட்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பு நடந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன பரபரப்புனா, அது ஒரு டாஸ்கால ஏற்பட்ட பரபரப்பு. அப்படி பொம்மை டாஸ்கில் ஏற்பட்ட பரபரப்பையும் கோபத்தில் எதற்காக tharshika கொந்தளிச்சாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீயும் நானும் பொம்மை அப்படின்ற ஒரு டாஸ்கால் பரபரப்பாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். டாஸ்கின் ரெஸ்ட்ரிக்ஷன் படி ஒவ்வொரு கண்டஸ்டன்டோட நேம் கொண்ட பொம்மையை டால் ஹவுஸ் ஸ்லாட்டில் வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுவாங்க. muthukumaran vishal ஓட நேம் பொம்மையை கேட்கும் போது பார்வையாளர்களே ஆச்சரியத்தோடு ரசிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, tharshikaவோட பொம்மையை ranjith மறைத்து வைத்ததை கண்ட jacquline தன்னுடைய பொம்மையை அவரிடம் கொடுத்து tharshikaவின் பொம்மையை பெற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. jacquline செய்த இந்த செயலால் கடும் கோபமடைந்த tharshika இண்டிவிஜுவல் கேம் விளையாடுங்கள், முடியாதவர்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு ஓவரா கத்திருக்காங்க. இந்த நிகழ்வுகளால் கோவா கேங் எக்ஸ்போஸ் ஆகிவிட்டதாகவும் jacquline செய்த செயலை ரசிகர்கள் கூற ஆரம்பிச்சிருக்காங்க. tharshikaவோட கோபம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் போட்டியாளர்களுடைய மோதல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு கொண்டேதான் இருக்கு. அதே போல இந்த மோதல் இந்த நாளோட முக்கிய அம்சமாக மாறி இருக்கு. பொம்மை டாஸ்கால் ஏற்பட்ட பரபரப்பு மற்றும் சண்டைகள் நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்கி இருந்தாலுமே சில பார்வையாளர்கள் இந்த சீசன் பிக் பாஸ் 8ல பொம்மை டாஸ்கின் தீவிரத்தை அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் வீடு ஒன்றிணைக்கப்பட்டதாக நிகழ்ச்சி தொகுப்பாளர் விஜய் சேதுபதி கடந்த வார இறுதியில அறிவித்த நிலையில இனி போட்டியில் பரபரப்பு கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.